அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தொழில் போட்டியால் நன்றாக நடந்து கொண்டிருந்த வியாபாரத்தை தடுக்கவும் கெடுக்கவும் எதிரிகள் செய்த மாந்திரீக கிரியைகள் பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டு அவ்வாறு செய்த எதிரியை பாதிப்படைய செய்ய வேண்டுமென்றால் என்ன செய்வது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அதை நியாயமான முறையில் போட்டியாக நினைத்து நடக்கும் பொழுது தொழில் செய்யக்கூடிய இருவருக்குமே லாபம் கிடைத்து வாங்கக்கூடியவர்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் ஒரு சில இடங்களில் நன்றாக தொழில் செய்யக்கூடிய ஒரு நபரை அழித்து ஒழித்து அவருக்கு வரக்கூடிய வியாபாரத்தை தனக்கே உரிதாக்கி கொள்ள தனக்கே வர வேண்டும் என்கின்ற கெட்ட எண்ணத்தில் ஒரு சில நபர்கள் மாந்திரிக கிரியைகள் செய்து எதிரினுடைய வியாபாரத்தை முடக்கியிருப்பார்கள். அவ்வாறு வியாபாரம் பாதிக்கப்பட்டு முடக்கப்பட்ட நபர் எதிராளிக்கு எந்தவிதமான பாதிப்பும் செய்யாமல் இருக்கின்ற நபராக இருக்கும் பட்சத்தில் இதை கண்டிப்பாக செய்யலாம். உங்களுக்கு இவரால் தான் பாதிப்பு, தொழில் போட்டி என்று நீங்கள் நினைத்தால் அந்த நபர் சம்பந்தப்பட்ட இடத்திலிருந்து ஏதாவது ஒரு வகையில் நாணயமோ அல்லது பணத்தாலோ வாங்கி வர வேண்டும். அவ்வாறு எதிரினுடைய கையினால் வாங்கப்பட்ட பணத்தால் அல்லது நாணயத்தினை பயன்படுத்தி தொழில் போட்டியில் ஈடுபடக்கூடிய நபரினை மிக அதிக அளவில் நீங்கள் பாதிப்படைய செய்யலாம். தொழில் போட்டியால் உங்களை அழித்து ஒழிக்க நினைத்த அந்த நபரிடமிருந்து வாங்கிய பணத்தால் அல்லது நாணயத்தினை ஒரு கருப்பு துணியில் உள்ளே வைத்து அதன் மீது பச்சை மற்றும் சிகப்பு துணிகளை இறுக்கமாக துணிகளை வைத்து இறுக்கமாக கட்ட வேண்டும். அவ்வாறு கட்டிய பிறகு அந்த சிறிய மூட்டையை எடுத்து காற்று புகாத ஒரு புது மண்பானையில் போட்டு நன்றாக இறுக்கி கட்டி வைத்து விட வேண்டும். இவ்வாறு கட்டி வைத்த இந்த மூட்டையானது இருக்கும் பானையை அமாவாசை தினத்தன்று பானையின் மேலே கருப்பு நிற மையை கொண்டு உங்களுக்கு தொழிலில் போட்டியாக இருக்கக்கூடிய உங்களுடைய தொழிலை நஷ்டமாக்கிய எதிரியினுடைய பெயர் மற்றும் அவர் வியாபாரம் செய்யக்கூடிய நிறுவனத்தின் பெயர் இவை இரண்டையும் கருப்பு நிற மையை கொண்டு மண் சட்டியில் எழுதி இதை எடுத்து சென்று மயானத்தின் மேற்கு மூலையில் தூக்கி போட்டு உடைத்து விட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், உங்களுக்கு இதுவரை தொழிலில் போட்டியாக இருந்த அனைத்து எதிரிகளும் ஒளிந்து போவார்கள். தொழில் போட்டி நியாயமாக இல்லாத முறையில் அநியாயமாக செய்து உங்களை வீழ்த்த நினைத்தவர்கள் உங்கள் கண் முன்னாலேயே வீழ்ந்து போவதை நீங்கள் பார்க்கலாம். இதை செய்பவர்கள் பிறரை பாதிக்க வேண்டுமென்ற எண்ணத்தில் செய்யாமல் பிறரால் பாதிக்கப்பட்டு அதற்குண்டான தண்டனையை எதிரிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் செய்து பாருங்கள், பலன் பெறுங்கள். நல்ல முறையில் வியாபாரம் செய்யக்கூடிய ஒருவரை கெடுப்பதற்கு இந்த முறை சரி வராது. அப்படி நீங்கள் செய்தால் அதனுடைய கெடுபலன்கள் இரண்டு மடங்காக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வந்து சேரும். இதை கவனமாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமே செய்ய வேண்டும். இந்த காணொளியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி தொழில் போட்டிகளை ஒழிக்க வேண்டும், ஒழிக்க முடியும் என்று நினைக்கின்ற நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். தொழில் போட்டியால் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளித்து எதிரியை ஒழித்தளித்து உங்களுடைய தொழிலை கெடுப்பதற்காக செய்த வேலைகள் அவருக்கே திரும்பச் செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய, எமது உதவி தேவைப்படுகிறது என்று கேட்கக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.